ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஆஃப்டர் த்ரீ டேஸ் பெருசாக வந்து வீடியோஸ் எதுவுமே போடாமல் இன்றைக்கி வந்து இப்போ தான் மாடிக்கு வந்திருக்கேன். ஸோ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா ஸோ நிறைய செடிகள் வந்து இந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. இன்னும் சில செடிகள் வந்து ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி வந்துட்டு தாங்க இருக்குது. இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து வாடாமல்லி விதைகள் போட்டிருந்தோம். அதில் ரெண்டு விதைகள் வந்து முளைச்சிருக்கு. இது வந்து ஒயிட் ஆர் பிங்க்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு என்ன பூ போட்டோன்னு தெரியல. பட் ரெண்டு விதைகள் வந்து முளைச்சிருக்கு. இது வந்துட்டு அந்த செடியிலேருந்து பிடுங்கிட்டு வந்து போட்டோன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். இது வந்து வாங்கினதில்லை, கொண்டு வந்து போட்டது, அப்படியே இது வளருது. இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா புளிச்சக்கீரையுமே வந்துட்டு நல்லா ஸ்ப்ரவுட்டாகி வந்துருச்சு. அந்த வெயிலுக்கு இதுக்கு மேலே வந்து அதனால் வளர முடியல, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஸ்ப்ரவுட்டிங் வந்து கொஞ்சம் சீக்கிரம் இருக்குது, அதுக்கப்புறம் வளர்றது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ தாங்க குடம் தக்காளி வந்துட்டு ரெகுலராக வந்து காய்கள் வச்சுட்டே இருக்குது. ஸோ இந்த இந்த செடியில் ஒரு ரெண்டு பழம், அந்த செடியில் ஒரு அந்த செடியில் நிறையாவே பழங்கள் இருக்குது. உங்களுக்கு அங்கே பார்த்தா தெரியும், குட்டி குட்டியாக எல்லோ கலரில் இருக்கு இல்லையா. அண்ட் இந்த சப்போட்டா பாருங்கள், நல்லாவே வந்துட்டு துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயில் வந்துருச்சு அப்படின்னாலே சப்போட்டா எல்லாமே வந்துட்டு சூப்பராக வளர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் அப்படியே காய் வச்சு கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரியே இருந்துச்சு. இப்போது திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி இலைகள் எல்லாமே வந்து தலை தலைன்னு கொத்து கொத்தாக இலைகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இப்போது நீங்கள் சப்போட்டா வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா காய்கள் வந்து சூப்பராக பிடிக்கும். அண்ட் அடுத்ததாக ரொம்ப ஆசையாக காத்துக்கிட்டு இருந்த ஸ்டார் ஃப்ரூட்டுங்க, ஸ்டார் நெல்லிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பூக்கள் வச்சிருக்கு. குட்டி குட்டியாக ரொம்ப குட்டியான பூக்கள் தான் இதோட பூக்கள். ஆனால் காய்கள் மட்டும் எப்படி அவ்வளோ பெருசு வருது அப்படின்றது தெரில. ஸோ இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா செரி டொமேட்டோ அதே தான் நான் சொல்லுவேன் இல்லையா, விதைகள் அதுவாக விழுந்து நிறைய செடிகள் வந்து உற்பத்தி ஆகும்னு. அதே மாதிரி வளர்ந்த இந்த செடி இதுலேயும் வந்து பிஞ்சுகள் போட்டிருக்கு, இந்த பக்கம் பிஞ்சு போட்டிருக்கு. ஸோ அதுவே விதை விழுந்து வளரும், அதப்போ அதுவாக பூ வைக்கும், அதுவாக காய் வைக்கும், அப்புறம் அதுவாக காஞ்சி போயிடும். ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறமா மறுபடியும் வந்துட்டு புது விதைகள் வந்து விழுந்து மறுபடியும் அதுவே அப்படியே ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நூல்கோல் இப்போ தான் வந்து சின்னதாக ஒரு காய் வச்சுருக்கு. இதுதான் காய். இது இனி எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்னு தெரியல, ரொம்ப குட்டியாக இருக்குது இதோட காய்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறனால இது எப்படி வளரும் அப்படின்றது பெருசாக ஐடியா கிடையாது. நானும் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஸோ அடுத்ததாக கிரேப்ஸ், இதுவும் வந்துட்டு இந்த வெயில் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் துளிர் வச்சுருக்கு. இப்போ தான் ஓரளவுக்கு துளிர் வச்சுருக்கு. இது வந்து வளரும்போது என்ன பண்ணும் அப்படின்னா பக்க கிளைகள் எதுவுமே இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு கொடி ஏற்றி விடுறோமோ அது வரைக்கும் சிங்கிள் ஸ்டெம்மாகவே வச்சு வளர்க்கணும். ஸோ இது வந்து வளர வளர என்ன ஆகும்னா இந்த க பச்சை கலர் இருக்கு இல்லையா, இது வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஸ்ட்ராங்காக வளர்த்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம நிறைய கிளைகள் வளர்றதுக்கு விட்டுக்கலாம் அதை.